இஸ்லாமியருக்கு வந்து 5 லட்சம் வரையும் கல்வி உதவித்தொகை தரலாம் அப்படிங்கிறத இவர் பேசுகிறாரு. அப்படி பேசிகிட்டு இருக்கப்பே கீழேருந்து ஒரு வாய்ஸ் வருது. என்னன்னா, அப்போ இந்துக்களுக்கு ஏய் இந்துக்கள் காசு தான் நாங்கள் பிடுங்கி தராங்க அப்படின்னு ஒரு சொல்கிறார். என்ன ஃபஸ்ட்டு என்ன இதில் நெரேட்டிவ் செட் பண்ண வராங்கன்னா வந்து வச்சுங்களா, அதாவது இந்துக்களோட பணத்தை பிடுங்கி இஸ்லாமியருக்கு தராங்கன்னு சொல்ல வராங்க. இதை Bjp வந்து தொடர்ந்து இதை RSS இந்த மாதிரி பிரச்சாரம் பண்ண தான் செய்வாங்க. எங்கள் யூபியில் பண்ணிகிட்டு இருந்தாங்க, அங்கெல்லாம் எடுப்பட்டுது, இங்கேயும் இது எடுப்படும். இதை பார்த்தா நார்மல் இந்த கோவம் வரலன்னா அவங்களுக்கு சாதகம் தானே. அப்போ வந்து அது வந்து அவங்களுக்கு புரிஞ்சுட்டு அப்படின்னு தானே அர்த்தம். அவங்களுக்கு கோவம் வரலன்னா அப்போ நமக்கு ஓகே, நம்ம அரசியல் வளருது அப்படிங்கிற ஒரு ஐடியா வரும்ல. ஃபஸ்ட்டு இது வந்து இந்துக்கள்கிட்டேருந்து பிடுங்கி தராங்களா அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ உதாரணத்துக்கு ஆண்கள்கிட்டேருந்து பெண்களுக்கு பிடுங்கி தராங்கன்னு சொல்லலாமா? பெண்களுக்கு ஒரு நிதி ஒதுக்குறாங்க, கல்விக்கு ஊக்கத்தொகை தரப்படும், இல்லை கடன் உதவி தரப்படும் அப்படின்னு அரசு அறிவிக்குதுன்னு வச்சுக்கலாம். அப்போ ஆண்கள்கிட்டேருந்து தான் பிடுங்கி தராங்க அப்படின்னு ஒரு பிரச்சாரம் பண்ணுமா அந்த சங்கி? பண்ணாது, தெளிவாக இருக்கும். இப்போ அதுமாரி ஒரு பட்டியலின இல்லைனா பழங்குடி இவங்களுக்கு வந்து கல்வி உதவித்தொகை கல்வி கடன் தராங்கன்னு வச்சிங்களா, அதை சொல்லுவாங்களா? அதாவது பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் இவங்கள்ட்ட தான் பிடுங்கி தராங்க அப்படின்னு சொல்லுவாங்களா? அதையும் சொல்ல மாட்டாங்க. இவங்களுக்கு தெளிவு அந்த அளவுக்கு இருக்குது. ஏன்னா அந்த அரசியல் பண்ண மாட்டாங்க. அப்போ மத அரசியலை மட்டும் ஈஸியாக பண்ண முடியும். ஏன் அவ்வளோ வன்மை? ஏன் அந்த இஸ்லாமிய சமூகத்து மேலே அவ்வளோ வன்மம் அவங்களுக்கு? இதை கூட இங்கே இருக்க இந்துக்கள் புரிஞ்சிக்க மாட்டாங்க. அதாவது யூபியில் இருக்க மாதிரியே இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறான். அதனால தான் இந்த அரசியல் பேசுகிறோம். எல்லாம் பொதுவெளியில் வந்து இதை பேச முடியாது பார்த்துங்க. இதை காரி துப்புவானுங்கன்னு தெரிஞ்சால் அவன் பேச மாட்டானுங்க. இந்த அரசியலை இப்போ பேச ஆரம்பிச்சானுங்க பார்த்துங்க. அடுத்தடுத்த கட்டத்துக்கு சங்கிங்க வந்துக்கிட்டே இருக்காங்க டெவலப் ஆகி. யூபியில் பேசின அரசியல்லாம் இங்கே பேச முடியாத ஒரு காலகட்டம் வரையும் இருந்தது. இன்றைக்கி பேச ஆரம்பிச்சிருக்காங்க பார்த்துங்க. அதுக்கே முதல்ல வந்து நம்ம வந்து செருப்பால் ஒன்று அடிச்சிருக்கணும். இவன் பேச ஆரம்பித்தோடனே நம்ம அடிக்கலைங்கன்னொன்னே இவெல்லாம் பொதுவெளியில் வந்து பேசுகிறான் பார்த்துங்க. இதெல்லாம் நியாயமான கருத்துன்னு. இது நியாயமான கருத்தா இது? ஆனால் சங்கிங்க யோசிக்காதுங்க. சங்கிங்க மூளையில் என்ன இருக்குது? மாட்டு சாணி தான் இருக்குது. அதனால தான் இந்த மாதிரி பேசுது. மாட்டு சாணி மூளை இருந்தால் இப்படி தான் பேச முடியும். ஒரு கல்வியில் பின்தங்கிய சமூகத்துக்கு ஒரு உதவி செய்கிறாங்க, அரசாங்கம் உதவி செய்யணும்னு முயற்சி பண்ணுது. அதுவும் அந்த பணத்தை அப்படியே எடுத்துகிட்டு போய் அவங்களுக்கு எல்லாம் போட்டு அவங்க துறையிலேயே டெவலப் பண்ணலாம் சொல்லாது. அதை அறிவிச்சிருப்பாங்க, அதை திருப்பி கூட எடுத்து வேறு துறைக்கு போட்டுருவாங்க. முதல்ல இங்கே ஒதுக்குற பணத்தையே சரியாக எடுத்து பயன்படுத்துறதுலங்கிறது பிரச்சனை ஒன்று இருக்குது. எனக்கு ஒதுக்குறதே பிரச்சனையாக இருக்குது பார்த்துக்குங்க. இஸ்லாமியருக்கு ஒதுக்குறது எவ்வளோ வயிறு எரியுது பார்த்துங்க இவனுக்குலாம், சங்கி பயலுக்கு. இப்போ இந்த பிரச்சனையில் திமுகவுக்கு எதிராக எப்படி திருப்பணும் இந்துக்களை? அதாவது இஸ்லாமியருக்கு பணம் ஒதுக்கிட்டு திமுக அரசு, அதனால் இந்துக்கள்லாம் பாருங்கள் உங்கள் காசை எடுத்து ஒதுக்கிட்டு அப்படின்னு இந்துக்களுக்கு எதிராக திருப்புறாங்களாம் திமுகவை.